Welcome to WoWmoviestamil channel. இன்னைக்கு நான் சூப்பரான 5 மலையாள படங்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த 5 படங்களும் ஜியோ ஹாட்ஸ்டார்லேயே இருக்கு. சில படங்கள் கிரைம் த்ரில்லர் படங்கள், சில படங்கள் த்ரில்லர் படங்கள் அப்படின்னு சொல்லி கலந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த 5 படங்கள்ல 4 படங்கள் தமிழ் டப்பிங்லேயே இருக்கு. ஒரு படம் மட்டும் தான் தமிழ் டப்பிங்ல இல்லை. ஆனால் அதுவும் ஒருத்தான படம் தான். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கக்கூடிய 5 மலையாள கிரைம் த்ரில்லர் படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு part-1 video போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்ல கொடுக்குறேன். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கும் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் 2022வது வருஷம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன மான்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோயின் ஒரு டாக்ஸி டிரைவராக இருக்காங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வேலை இல்லாமல் வீட்டில் தான் இருந்துட்டு இருக்காரு. ஹஸ்பண்டுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு பிறந்த குழந்தையும் அவங்க கூட தான் இருக்கு. ஒரு நாள் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஒர்க் வருது. அதாவது ஏர்போர்ட்ல லக்கி சிங் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாரு. அவரை பிக்கப் பண்ணி டிராப் பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த லக்கி சிங்கா வரவர் தான் நம்ம படத்துடைய ஹீரோ மோகன்லால். ஸோ அவரை மீட் பண்ணி அவங்களுடைய கார்ல கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். வர்ற வழியில நம்ம ஹீரோ பயங்கரமா தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காரு. இதனால கடுப்பான ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, நீங்க எங்க இறங்கணும்னு சொல்லுங்க, நாங்க உங்களை இறக்கி விட்டுட்டு எங்க வீட்டுக்கு போகணும், என்னைக்கு எங்களுடைய ஆனிவர்சரி, நான் பார்ட்டிலாம் இருக்கு போகணும்னு சொல்றாங்க. அப்படியா ஆனிவர்சரியா, நானும் அங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுடைய லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் 40 to 45 minutes பயங்கர ஸ்லோவா தான் கொண்டு போயிருப்பாங்க. ஹீரோவுடைய இன்ட்ரடக்ஷன், ஹீரோயினுடைய இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது போறதே தான் காட்டிட்டு இருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்ல கிரைம் த்ரில்லர் மோடுக்கு கொண்டு போயிருப்பாங்க. நல்லா சுவாரஸ்யமா தான் போகும். ஹீரோவுடைய ஆக்டிங், இன்னும் 2-3 பேர்த்தோடைய ஆக்டிங்லாம் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டும் வேற லெவல்ல இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்காகவே இந்த படத்தை ஒன் டைம் பார்க்கலாம். இந்த படத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. IMDbல 10க்கு 4.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்க சில அடல்ட் சீன்ஸ் இருக்கு. குழந்தைங்களோட பார்க்கறத நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். மற்றவங்க வேணா ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் 2017வது வருஷம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன டேக் ஆஃப் அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோயின் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க லோக்கல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறதுனால அதிகமாக சம்பளம் கிடைக்கல, நிறைய கடன் தொல்லையும் இருக்கு. இந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகலான்னு முடிவு செய்யறாங்க. ஆனால் அவங்களுடைய ஹஸ்பண்டும் அதுக்கு முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உனக்கு வேணும்னா நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு போன்னு சொல்லி கடைசியாக டிவோர்ஸும் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போறதுக்காக நம்ம ஹீரோயின் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்த இன்னொருத்தர் ரொம்ப வருஷமா நம்ம ஹீரோயினை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல ப்ரொபோஸ் பண்ணும்போது ஹீரோயினும் அவங்கள ஓகேன்னு சொல்லி கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க ரெண்டாவதா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஈராக்குக்கு வேலைக்காக போறாங்க.
அங்கே போனதுக்கப்புறம் இவங்க மட்டும் கிடையாது, இவங்கள மாதிரி நிறைய கேரள பெண்கள் ஈராக்குக்கு போயிருப்பாங்க. அவங்களும் சில பிரச்சனைகளில் மாட்டிக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் ஹீரோயினுடைய ஹஸ்பண்டும் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்க இவங்க எல்லாரும் உயிரோட திரும்ப எப்படி இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா 2014வது வருஷம் ஈராக்ல நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கர த்ரில்லிங்காகவே கொண்டு போயிருக்காங்க. மஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். இந்த படத்தில் நடித்த பார்வதி, குஞ்சாக்கோ போபன், ஃபகத் ஃபாசிலுடைய ஆக்டிங்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே அந்த கேரக்டராகவே அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்துடைய டேரக்டருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம். ஃபர்ஸ்ட் படமே தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராகவே டேரக்ட் பண்ணியிருக்காரு. மஸ்ட் வாட்ச்னே சொல்லுவேன். பெருசாக அடல் கண்டென்ட்லாம் இல்லை, ஃபேமிலியோடய பார்க்கலாம். இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் தமிழ் டப்பிங்கில் இல்லை. IMDbல 10க்கு 8.1 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் 2022வது வருஷம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன பீஷ்ம பருவம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். ஸோ இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, கொச்சியில் ஒரு வசதியான செல்வாக்கான ஒரு ஃபேமிலி இருக்கு. அந்த ஃபேமிலியுடைய வாரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பசங்க ஒரு பொண்ணு. ரெண்டாவது பையன் தான் நம்ம படத்துடைய ஹீரோ. இவர் சின்ன வயசாக இருக்கும் போதே ஒரு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அப்பதான் திரும்ப வந்திருப்பாரு. மொத்த குடும்பத்தையும் இவர் தான் கண்ட்ரோலில் வச்சிருப்பாரு. இவருடைய அண்ணனும் உதவாக்கற, அவருக்கு 2 பசங்க, அவங்க ஒழுக்கம் இல்லாததான் இருப்பாங்க. இதுலயும் நம்ம ஹீரோவுடைய தங்கச்சியோட ஹஸ்பண்டான போலீஸ் ஆஃபீஸருக்கும் நம்ம ஹீரோவை பிடிக்காது. ஸோ மொத்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் யாருக்குமே நம்ம ஹீரோவை பிடிக்காது. ஆனாலும் ஒரு பயம் கலந்த மரியாதையோட தான் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்க நம்ம ஹீரோவுக்கு வெளியில இருந்து வேற ஒரு பிரச்சனை வருது. அதாவது அவர் சின்ன வயசா இருக்கும்போது அவர் பண்ண இந்த கொலையினால அவரை பழிவாங்க துடிக்கிறதுக்காக ஒருத்தர் உள்ள வராங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் நம்ம ஹீரோ ஒத்த ஆளா இருந்து அவர் குடும்பத்தை எப்படி காப்பாத்துறார் அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா எல்லா கேரக்டருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ ஹீரோவுடைய ஆக்டிங்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லாத்தோடைய ஆக்டிங்கும் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய கான்செப்டாக இருந்தாலும் அதை போர் அடிக்காமே எடுத்திருக்காங்க. சில ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துடைய நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ப்ரிடிக்டபிளாக இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு எபோ ஆவரேஜான படம் தான், ஒன் டைம் பார்க்கலாம். இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கோடய அவைலபிளாக இருக்குது. IMDbல 10க்கு 7.6 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சில அடல்ட் காட்சிகளும் இருக்குது. ஃபேமிலியோட பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கலாம். தனியாக வேணால் ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற படம் 2025வது வருஷம் ரிலீஸ் ஆன பொன்மன் அப்படிங்கிற ஒரு சூப்பரான த்ரில்லர் படம். ஸோ இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, கட்சியில் சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யக்கூடிய ஒருத்தர் அவருடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு நகை போட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
அந்த நேரத்தில் நகைகளை ரெண்டல் அக்ரிமெண்ட்ல கொடுக்கக்கூடிய ஒருத்தர் வராரு. அவர் தான் நம்ம படத்துடைய ஹீரோ. இந்த அக்ரிமெண்ட்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகையை ரெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நகையாவோ இல்லை பணமாவோ திரும்ப கொடுத்துடணும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அவர் கொடுத்த நகை திரும்ப வராம போக அந்த நகையை வாங்குறதுக்காக ஹீரோ என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்துல நடிச்சிருந்த ஹீரோ, ஹீரோயின், ஹீரோயினுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க. வரதட்சணை கொடுமையை பத்தி இந்த படத்துல சொல்லாமையே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் பயங்கர விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருந்தாங்க. ஒரு நல்ல படம். ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. IMDbல 10க்கு 7.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற படம் 2023வது வருஷம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன கொரோனா பேப்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் படம். ஸோ இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்துடைய ஹீரோ எஸ்ஐயா இருக்காரு. அவருடைய கன்னை ஒரு திருடன் திருடிட்டு போயிடுறான். திருடிட்டு போனவன் இன்னொருத்தங்கிட்ட விற்கிறான். அதை வாங்கிட்டு போனவன் என்ன பண்ணுறான், சில கேங்கோடு சேர்ந்து ஒரு பெரிய கிரைம் சம்பவத்தை பண்ணுறான். இதனால நம்ம ஹீரோவுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த ஒரு கேஸை நம்ம ஹீரோ எப்படி சால்வ் பண்ணார் அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா 2017வது வருஷம் தமிழில் ரிலீஸ் ஆன 8 தோட்டாக்கள் படத்துடைய ரீமேக் தான். இன்னும் அந்த தமிழ் படத்தை நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக இந்த படத்தையே நீங்கள் பார்க்கலாம். இந்த படத்தில் சில எக்ஸ்ட்ரா விஷயங்களையும் ஆட் பண்ணியிருக்காங்க. நான் லீனியர் முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. ஹீரோவுடைய ஆக்டிங்கும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்துடைய நெகட்டிவ் என்னன்னா, ஸ்லோவாக தான் இந்த படம் போகும். 2.5 மணி நேரம் படம். அதை ஷார்டன் பண்ணி 2 மணி நேரம் படமாக கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும். ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. IMDbல 10க்கு 6.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி சூப்பரான நிறைய கிரைம் த்ரில்லர் படங்கள் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோவையும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.